கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே அமலாக்கத்துறையால் அதிர்ந்து போயிருந்த பல அரசியல் பிரமுகர்களும் தொழிலதிபர்களுக்கும் இடையில அதையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கும்பல் ஒன்று வியாபாரிகளை மிரட்டி பணம் பறிச்சுட்டு வந்ததை பத்தியும், வடமாநில கொள்ளையர்கள் எப்படி தமிழக பகுதிகளில் புகுந்து வேவு பார்த்து தங்களுடைய கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றுறாங்க அப்படிங்கிறத பத்தினா இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கோடிக்கணக்கில் கைவரிசை, போலி அமலாக்க அதிகாரிகள் கைது. அதிகரித்து வரும் மோசடி கும்பல், இலக்காகும் வியாபாரிகள்.
திருப்பூர்ல நூல் வியாபாரி கிட்ட ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த பரபரப்பான சம்பவத்துல தீவிர விசாரணை பண்ணப்போ போலீசார் அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுல அமலாக்கத்துறை அதிகாரிகள், போலி அமலாக்கத்துறை அதிகாரிகள் மற்றும் போலி பத்திரிகையாளரை ஈடுபட்டதாக சொல்லப்படக்கூடிய அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
நூல் ஆலைக்கு பிரசித்தி பெற்ற திருப்பூரை சேர்ந்தவர் அங்குராஜ். இவர் கலைஞர் கருணாநிதி மத்திய பேருந்து நிலையம் அருகே நூல் கமிஷன் கடை வைத்து வியாபாரம் செய்து வரும் நிலையில் அதில் ஓரளவு நல்ல லாபமும் பார்த்து வந்துள்ளார். அப்போது தனது தொழிலை பெருக்கி லாபம் பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்ட அவர் கமிஷன் தொழிலும் செய்து வந்ததால் தமிழகம் கடந்து இந்தியா முழுவதும் தொடர்புகள் இருந்துள்ளது. அப்படித்தான் திருப்பூர் டெக்ஸ்டைல் தொழிலில் அவருடைய நண்பர்களான துரை, சுந்தரபாண்டியன், உதயசங்கர், முருகவேல் ஆகியோரும் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த சூழலில் அங்குராஜிடம் பணத்துடன் மேலும் பணம் சம்பாதிக்கும் ஆசையும் இருப்பதை அறிந்து கொண்ட மூன்றாம் நபரான விஜய் கார்த்திக் என்பவர் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு திட்டத்தை போட்டுள்ளார். அதன்படி வாட்ஸ்அப் மூலமாக தான் ஆந்திர மாநிலத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கட்டுமான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் என அங்குராஜிடம் விஜய் கார்த்திக் அறிமுகமாகியுள்ளார். மேலும் தன்னுடைய நிறுவனத்தின் வங்கிக் கணக்கில் கோடிக்கணக்கான பணம் இருப்பதாக கூறியதோடு நாட்டில் பல இடங்களில் தங்களுடைய நிறுவனம் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தமிழ்நாட்டிலும் கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற ஊர்களில் நிறுவனத்தின் சார்பில் பெரிய அளவில் கட்டுமான பணி நடைபெற்று வருவதாகவும் கூறியதோடு அது சம்பந்தமாக சில போட்டோக்களையும் நிறுவன பெயர்களையும் சேர்த்து அள்ளிவிட்டுள்ளார்.
இதனையெல்லாம் கேட்டு வாயடைத்து போன அங்குராஜும் அவருடைய நண்பர்களும் அதனை உண்மை என நம்ப ஆரம்பித்துள்ளனர். இதனால் தன் திட்டம் செயல்படுவதை உணர்ந்த விஜய் கார்த்திக் அடுத்த கட்டமாக அவர்களிடமிருந்து பணத்தை அபகரிக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். அதன்படி அவருடைய நிறுவனம் தமிழ்நாட்டில் கட்டிவரும் கட்டிடங்களுக்கு பில்டிங் மெட்டீரியல் வாங்கவும் வேலை ஆட்களுக்கு சம்பளம் தருவதற்கும் பணம் ரொக்கமாக தேவைப்படுவதால் தற்போது நிறுவனத்தின் கணக்கிலிருந்து பணம் எடுக்க முடியாத சூழல் இருப்பதால் அந்த பணத்தை கொடுத்தால் அவர்களுக்கு வேலை முடிந்ததும் நிறுவனத்திலிருந்து இரண்டு மடங்கு பணம் சம்பந்தப்பட்டவர்கள் வங்கிக் கணக்கில் உடனடியாக மணி டிரான்ஸ்பர் செய்யப்படும் என ஆசை வார்த்தை கூறி நம்ப வைத்துள்ளார்.
சமீபத்தில் திருப்பூரில் வந்து அமலாக்கத்துறை வந்து நிறையா ரெய்டு பண்ணி பிடிக்கிற மாதிரி செய்திகள் வருது, பத்திரிக்கை செய்திகள் வருது. இதில் பார்த்திங்கன்னா போலியான அமலாக்கத்துறை வந்து நிறையா பிடிச்சிருக்க மாதிரியும், அவங்கள தவறான ஆள்களை வந்து கைது பண்ணியிருக்கிற மாதிரியும், அவங்க பணம் வச்சுருக்கவங்ககிட்ட பிடுங்கிட்டு போனவங்ககிட்ட கேஸ் போடுற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்து நடக்குது. உண்மையிலே எங்களை தொழில் துறைக்கு இது ஒரு மாபெரும் அதிர்ச்சியாக இருக்குதுங்க. ஏன்னா எங்கள் தொழில் நசிஞ்சிருக்க சூழ்நிலையில் எங்கள் கையில் காசும் கிடையாது, தொழிலுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். இவ்வளவு பணங்கள் வந்து புழங்குதுங்கும் போது எங்களுக்கு அது நம்பவே முடியல. கேஷ் அண்ட் கேரி வியாபாரமெல்லாம் ஆல்மோஸ்ட் இப்போ இல்லை, எல்லாமே அக்கௌண்டபிலிட்டிக்கு வந்துருச்சு. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் அக்கௌண்டபிலிட்டியில் தான் நடக்குது. கேஷ் கொடுத்து பண்ணுறது இவ்வளோ பெரிய அமௌண்ட் கேஷ் கொடுத்து பண்ணணுங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இதில் என்னென்னா இல்லீகல் மணி சம்பாதிக்கணும், இல்லீகலாக டிரான்சாக்ஷன் பண்ணிடணும், இல்லீகலாக வேறு எதுக்காக வேண்டி மொபிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்ககிட்ட இந்த மாதிரி தவறு நடக்குது. இது சாதாரணமான பிஸ்னஸ் மேனை க கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் வந்து இது பாதிக்காதுங்க. தவறான ஆளுகள் மேலே கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
மோசடி கும்பல்கள் கிட்ட தொழில் செய்யறவங்க தான் நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. ஒரு தொழிலில் பலரோட பேசி பழகி வியாபாரம் பண்றவங்களுக்கு அவங்க கிட்ட பழகுறவங்களை எடை போட தெரிஞ்சிருக்கணும். அவங்க அனுபவமும் அதை கற்றுக் கொடுக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி எப்படி இவங்க ஏமாறுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னன்னா பேராசை. பணம் சம்பாதிக்கலாம், அதுவும் பல கோடிகளில் சொன்னா இதை என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டால் அவங்களோட அறிவை அந்த இடத்துல தொலைச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் விஜய் கார்த்திக்கின் மோசடி வார்த்தைகளை கேட்ட அங்குராஜ் அந்த இடத்துல என்ன பண்ணார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கமிஷன் தொழிலில் பலருக்கும் வாய்ஜாலம் காட்டி வியாபாரம் செய்த அனுபவம் இருந்த ராஜுவுக்கும் விஜய் கார்த்தியின் வார்த்தைகள் தேனாக விழுந்துள்ளது. விஜய் கார்த்திக்கின் பேச்சில் மயங்கிய அங்குராஜும் நண்பர் அம்மாவாசையும் தங்களிடமிருந்த பணம் தவிர்த்து வேறு சில நபர்களிடமிருந்தும் கடனாக பெற்று சுமார் ஒரு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சத்தை சேர்த்துள்ளனர். பின்னர் அந்த பணத்தை அலுவலகத்திற்கு கொண்டு வந்து வைத்துவிட்டு கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி விஜயகார்த்திற்கு போன் செய்துள்ளனர்.
அப்போது கேட்ட பணத்தை தயார் செய்துவிட்டதாக கூறி வீடியோ கால் செய்து பணத்தையும் கண்ணில் காட்டிவிட்டு தொழிலதிபர்கள் வருவார்கள் என காத்திருந்தனர் அங்குராஜும் அவரது நண்பரும். அப்போது அவர்களது அலுவலகத்திற்குள் திடீரென புகுந்த டிப்டாப்பாக உடையணிந்த ஐந்து பேர் தங்களை அமலாக்கத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் என கூறவே அதிர்ச்சியில் உறைந்து போன இருவரிடமும் பணம் குறித்து பல்வேறு விவரங்களை கேட்டு விசாரணை நடத்தியுள்ளனர். அதோடு அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் பணத்திற்கு கணக்கு கேட்டுள்ளனர். ஆனால் அந்த பணத்திற்கு அவர்களிடம் எந்தவிதமான கணக்கும் இல்லாததால் கணக்கில் வராத இந்த பணம் குறித்து விசாரிக்க வேண்டும் எனவும் இரண்டாம் தேதி சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வந்துவிடும்படி கூறிவிட்டு அங்கிருந்த ரொக்க பணமான ஒரு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சத்தையும் எடுத்துக்கொண்டதோடு அந்த அலுவலகத்தில் இருந்த சிசிடிவி கேமரா மற்றும் ஹார்ட் டிஸ்க் ஆகியவற்றையும் கழட்டி எடுத்து சென்றுள்ளனர். இதனால் பெரும் அதிர்ச்சிக்கும் ஏமாற்றத்திற்கும் உள்ளான அங்குராஜ் இலவு காத்த கிளியாக அமலாக்கத்துறை சம்மனுக்காக காத்திருந்துள்ளனர். ஆனால் அது குறித்து எந்தவிதமான தகவலும் கிடைக்காத நிலையில்தான் அங்குராஜுக்கு தான் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து உடனடியாக திருப்பூர் தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நான்கு தனிப்படைகள் அமைத்து மோசடி கும்பலை பிடிக்க தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது மோசடி கும்பல் பயன்படுத்திய வாட்ஸ்அப் நம்பரை வைத்து தேடியதில் அந்த கும்பல் கோவை, திருப்பூர் பகுதிகளில் சுற்றி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அந்த ஒரு எண்ணை வைத்து ஸ்கெட்ச் போட்ட தனிப்படை போலீசார் விஜய் கார்த்தி, நரேந்திரநாத், ராஜசேகர், லோகநாதன், கோபிநாத் ஆகிய ஐந்து பேரையும் தட்டி தூக்கினர். பின்னர் அவர்களிடம் இருந்து சுமார் எண்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், மூன்று கார், விலை உயர்ந்த செல்போன்கள் என ஒரு கோடியே பத்து லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றவர்களையும் போலீசார் தேடி வருவதாகவும் விரைவில் அவர்களும் கைது செய்து களவு போன பொருட்கள் மீட்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த சூழலில்தான் மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த பிரதீஷ், கோடீஸ்வரன், போலி பத்திரிகையாளர் ஜாகிர் அப்பாஸ் உள்ளிட்ட மூவரையும் கைது செய்து அவர்கள் பயன்படுத்திய கார் மற்றும் ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் பணம், இரண்டு செல்போன்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து அவர்கள் ஏழு பேரையும் சிறையில் அடைத்தனர்.
கவர்மெண்ட் அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணுறதுக்கு முழு உரிமை இருக்குது. வரும்போது அவங்களும் ப்ராப்பராக ஒரு எல்லா எவிடன்ஸோடையுமே எல்லா ஆத்தென்டிகேட்டட் கார்டோட வரணும். பிடிக்கிற அமௌண்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணணும். யார் பிகைண்ட் ஆஃப் இதுன்னு ஓப்பன் அவுட்டாக கொடுக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பிடித்த நபர்களுக்கு வந்து கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் நியாயமாக பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விதமான இது கிடைக்கும். அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து அது வந்து த ஒரு சரியான திசையில் போகுதுன்னு பொதுமக்களும் புரிஞ்சுக்குவாங்க. இல்லைன்னா போலிகள் வந்து இது பண்ணும்போது உண்மையான இதையே நிறையா போலி வராங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிருங்க. அதனால் அரசாங்கம் வந்து அரசாங்க அதிகாரிகளும் சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த நடவடிக்கை எடுக்கிறத வந்து சட்டப்பூர்வமாக எடுக்கணும். தவறு செய்கிறவங்களை கடுமையாக தண்டிக்கணும். பப்ளிக்கு ஓப்பன் அவுட்டாக சொல்லணுங்கிறது எங்களோட க கருத்துங்க. நன்றி.
காவல்துறையினர் இந்த மாதிரி மோசடி கும்பலை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது மட்டும் காவல்துறையினருடைய வேலை கிடையாது. இப்படியான ஆட்களை பத்தி சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும் அவங்களோட வேலை தான். வழக்கமாக இன்கம் டாக்ஸ், சிபிஐ அப்படின்னு சொல்லி மோசடி செய்யக்கூடிய அந்த கும்பல் சமூகத்தில் பேசுபொருளான அமலாக்கத்துறை பெயரை பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த துறையும் அப்படியே நேராக வந்து சோதனை பண்ணிட்டு பணத்தை பறிமுதல் பண்ணிட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது சாமானியர்களுக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் காவல்துறைக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கக்கூடிய நேரத்தில் கொள்ளை போன பணத்தின் முழு மதிப்பும் மறைக்கப்படுறதோட இந்த வழக்கில் போலீசார் மத்தியிலையும் சில குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க தரப்புல சொல்லப்படுறது இன்னும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.